ஒரு கிராமத்துல ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு நண்பர்கள் நிறைய இருந்தார்கள். சிரிப்பும் சுகமும் சந்தோஷமும் எல்லாமே அந்த நட்பில் இருந்தது. ஆனால் காலம் மாறியது. அந்த இளைஞனுக்கு வேலை இல்லாமல் போனது. கையில் பணம் இல்லாமல் போனது. அந்த நேரத்தில் அவனுடன் சிரித்துக் கொண்டிருந்த பெரும்பாலான நண்பர்கள் அவனை பார்ப்பதே நிறுத்தினார்கள். பேசவும் வரவில்லை. அவன் அருகில் நிற்கவும் தயங்கினார்கள். ஆனால் ஒரே ஒரு நண்பன் மட்டும் இருந்தான். அவன் மட்டும் பணமில்லாத நேரத்திலும் கஷ்ட நேரத்திலும் உண்மையாக அவனோடு இருந்தான். சில நாட்கள் கழித்து அந்த இளைஞனுக்கு நல்ல வேலை கிடைத்தது. பணமும் வந்தது. அந்த நேரத்தில் முன்னால் விலகி சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து பேசத் தொடங்கினர். அப்போது அந்த இளைஞன் சிரித்துக் கொண்டு சொன்னான், பணம் இருக்கும்போது சேரும் நண்பர்கள் அதிகம். ஆனால் பணமில்லாத போது கூட எங்களோடு நிற்பவர்தான் உண்மையான நண்பன். நட்பு என்பது பணத்தை பொறுத்தது அல்ல. நட்பு என்பது நம்பிக்கையையும் மனசையும் பொறுத்தது. உண்மையான நண்பனை அடையாளம் காண்பது கஷ்ட நேரத்தில்தான்.